ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னாக்கா முந்திரி பழ வேட்டைக்கு தாங்க வந்து இருக்கிறோம். பாத்தீங்களா, போட்டோகிராஃபி போயிட்டு வரோம். வரவேல முந்திரி காடு ஃபுல்லாவே. ஆனா இங்க வந்துட்டு யாரு வேணா முந்திரி பழம் பறிச்சு சாப்பிடலாம். அதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. இதோ இருக்குல்ல, இப்ப பழமா, பழத்தை எடுத்தாச்சா, பழத்தை பறிச்சாச்சா, இதுல இருக்கிற முந்திரி கொட்டையை மட்டும், அது இருக்குல்ல முந்திரி கொட்டையை மட்டும் எடுத்து கீழே போட்டு இங்க தோப்புள்ளே போட்டுட்டு அந்த பழத்தை எடுத்து சாப்பிடலாம். கொட்டையை திருவி இது இங்கே போட்டுடலாம். ஆனா நிறைய பழம் பெருகிறேனாக்கா அந்த கொட்டையெல்லாம் ஒரே இடத்துல, எல்லா கொட்டையும் ஒரே இடத்துல போட்டு இப்படி எடுத்து இப்படி சாப்பிட வேண்டியதான். இவரு பேரும் அமர் தான். ஆனா உங்க பேர் என்னண்ணா?
ஆமா.
என்ன பேரு?
வீணா போன பேர் வச்சு
அதான் இந்த அமருன்ற பேரெல்லாம் நாங்க எந்த பொருளை கைய வச்சாலும் அது உருப்படவே உருப்படாது. இங்க பாருங்க, முந்திரி பழ வேட்டைக்கு போறாரு உள்ள. இங்க பாருங்க, கொத்து கொத்தா தொங்குது பாருங்க. ஃபுல்லா முந்திரி பழம் தான், அப்படியே கொத்து கொத்தா இருக்கு பாருங்க. பொதுவா வந்துட்டு யாரு வேணா முந்திரி பழம் பறிச்சு சாப்பிடலாம். ஆனா அந்த கொட்டையை மட்டும் இப்படி திருவி இப்படி போட்டுடணும். எவ்வளவு முந்திரி பழம் இருக்கு பாருங்க. அப்படியே கை மேலேயே வருது.
இந்த பழம் என்ன இவ்வளவு தூரம் கிடக்குது? இந்த ஊந்து.
இங்க பாத்தீங்களா எவ்வளவு பழம் கீழே கொட்டி கிடக்குன்னு பாத்தீங்களா? பழம்லாம் வந்துட்டு இதாகி கீழே ஊந்துரும். அதான் அந்த கொட்டை அப்படி கொட்டை எடுக்கவே இல்லை பாருங்க. அப்படின்னா பழம் வந்து பழுத்து அப்படியே கீழே விழுந்து இருக்குதுன்னு அர்த்தம். செம்ம டேஸ்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட இது வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி இருக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பாத்தீங்களா ஃபுல்லாவே எவ்வளவு அழகான ஒரு முந்திரி பழம். கொட்டையே இங்க போட்டுற வேண்டியதுதான். பாருங்க, இது ஃபுல்லாவே முந்திரி பழம் தான். ஒரு கவர் இருந்ததுன்னா வீட்டுக்கு எடுத்து போய் என் ஒய்ஃபுக்கு கொடுப்பேன், சுனிதாவுக்கு.
பலாப்பழத்தை
இதே மாதிரி இதையும் உரிச்சு கொட்டை மட்டும் போட்டுட்டு பலாப்பழத்தை எடுத்துட்டு போயிடலாம்.
இங்கே பாருங்க அமர் ப்ரோ, இதெல்லாம் முந்திரி பழம் நினைச்சிட்டீங்களா? கொட்டையை மட்டும் திரும்பி போட்டு எடுத்துட்டு போடுங்க. இதெல்லாம் பிரச்சனை கொல்லிக்காரங்க நம்ம கட்டி வச்சு வதைப்பாங்க, சும்மா கிடையாது. ஃபுல்லாக எவ்வளோ பலாப்பழம் இருக்கு பாருங்க. மேலெல்லாம் காய்ச்சி இருக்கு பாருங்களேன். நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஊர் ஏரியாவில் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கிறீங்களான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து முந்திரி பழத்துல தான் கொட்டை எடுத்து போடணும் மொழியே பெலா கொட்டையிலேருந்து எடுத்து முடியாதீங்க.
அதான்
பெலா பழத்தை எடுத்துட்டு கொட்டையை போட்டீங்கன்னா கொல்லிக்காரன் தான் தெரு தெருத்தி அடிப்பான். Okay
Okay, bye bye, see you. Next வீடியோவில் சந்திக்கலாம்.